இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எயித்து ஓல்டு புக்கு கடிதம் மாதிரி தான் இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வேலு நாச்சியார் அவங்கள பற்றி பார்க்கலாம். வேலு நாச்சியார் வீரமும் நுட்பமும் அறிவும் ஒழுங்கே ஒருங்கே அமைய பெற்றவர் தான் வேலு நாச்சியார் அவர்கள். அவரே ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்திய முதல் பெண்மணி ஆவார். வேலு நாச்சியார் வீரமும் நுட்பமும் அறிவும் ஒருங்கே அமைய பெற்றவர். அவரே ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி ஆவார் வேலு நாச்சியார். அவங்க வந்து ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் செல்லமுத்து சேதுபதி சக்கத்தி முத்தாத்தாள் இணையருக்கு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு ஒரே பெண் மகளாக தோன்றியவர் தான் வேலு நாச்சியார். ஆய பெற்றோரால் ஆண் வாரிசை போன்றே வளர்க்கப்பட்டு ஆயுத பயிற்சி முதல் அனைத்தையும் கற்று தேர்ந்தார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் வேலு நாச்சியாரை மணந்து கொண்டார். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சிவகங்கை சீமையின் மீது மீது படையெடுத்தனர். ஆங்கிலேயருக்கு முத்துவடுகநாதருக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. அந்த போரில் மன்னர் முத்துவடுகநாதர் வீரமண மரணமடைந்தார். வேலு நாச்சியார் மைசூர் மன்னர் மைசூர் மன்னர் ஹைதர் அலியை சந்தித்து ஆங்கிலேயரை எதிர்ப்பது குறித்து கலந்து பேசினார். வேலு நாச்சியார் யார்கிட்ட பேசினாங்க அப்படின்னா மைசூர் மன்னர் ஹைதர் அலியை சந்தித்து ஆங்கிலேயரை எதிர்த்து குறி எதிர்ப்ப எதிர்ப்பதை குறித்து அவங்களோட கலந்து பேசினாங்க வேலு நாச்சியார் அவர்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சிவகங்கை சீமையின் மீது படையெடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். அதில் த அவங்களுடைய கணவர் முத்துவடுகநாதருக்கும் போர் நடந்து அந்த போரில் முத்துவடுகநாதர் வீர மரணம் அடைந்தார். அப்புறமா அவருக்கு உதவ விரும்பிய ஹைதர் அலி ஐயாயிரம் படை வீரர்களை அவருடன் அனுப்பினார். மருது சகோதரர்களுடன் வீரர் படைக்கு தலைமையேற்று சென்ற வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார். அப்போரில் கணவரை கொன்றவர்களை கொன்று வென்று ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டில் சிவகங்கையை மீட்டார். சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு. அடுத்து அடுத்து நான் நான் குறிப்பிடும் பெண் யாரு? பெருமைக்குரியவர் க கடலூர் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாளை பற்றி அடுத்து சொல்றீ சொல்லியிருக்காங்க, அது பார்க்கலாம். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு கடலூரில் உள்ள முதுநகரில் எளிமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போதே அஞ்சலையம்மாளும் தமது பொது வாழ்க்கையை தொடங்கினார். நீலன் சிலையை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், தனியால் அறப்போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு பல ஆண்டு சிறையில் வாடினார். அது மட்டும் இல்லாமல் அவர் கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி ஆகிய சிறைகளில் இருந்துள்ளார். வேலூர் சிறையில் இருந்தபோது கருவுற்ற நிலையில் இருந்த அவரை ஆங்கிலேய அரசு வெளியில் அனுப்பிவிட்டு மகப்பேற்றிற்கு பின் மீண்டும் சிறையில் அடைத்தனர். அப்புறமா கடலூர் அஞ்சலையம்மாள் மிக மிகச்சிறந்த பேச்சாளராக விளங்கினார். அஞ்சலையம்மாள் மிகச்சிறந்த பேச்சாளராக விளங்கினாங்க. இவரது பேச்சை கேட் கேட்பதற்காகவே பலர் திரண்டு வந்தனர். நாடெங்கும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்ற பொழுது சென்னை உட்பட்ட பல நகரங்களுக்கு சென்று தனது அனல் பறக்கும் பேச்சால் இயக்கத்தின் வளர்ச்சிக்கு உதவினார் அஞ்சலையம்மாள். குடும்ப சொத்துகளையும் குடியிருந்த வீட்டையும் விற்று விடுதலை போராட்டத்திற்காக செலவு செய்தவர் யாருன்னா கடலூர் அஞ்சலையம்மாள் அவர்கள்தான். அடுத்தது நீலன் சிலையை அகற்றும் போராட்டத்தில் தம்முடைய ஒன்பது வயது மகளையும் ஈடுபடுத்தினார். இவருடன் இவர் மகளும் சிறை தண்டனை பெற்றார். காந்தியடிகள் சிறையில் இருப் இருப்பவர்களை பார்க்க வந்தபோது ஒன்பது வயதே ஆன அம்மா கண்ணு, அவங்க மகள் பேர் அம்மா கண்ணு, அஞ்சலையம்மாளின் மகள் அப்படின்னு அறிஞ்சு மிகவும் மகிழ்ச்சியுற்று அச்சிறுமியை தன்னுடனே வார்தாவில் உள்ள ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று லீலாவதி என்று பெயரிட்டு படிக்கவும் வைத்தார். காந்தியடிகள் அஞ்சலம்மா அஞ்சலையம்மாளுடைய மகளான அம்மா கண்ணுவை அழைத்து போனாங்க. வார்தாவில் உள்ள ஆசிரமத்துக்கு அழைத்து போனாங்க. அவருக்கு என்ன பேரிட்டாங்கன்னு கேட்டால் லீலாவதின்னு பேரிட்டு படிக்க வச்சார் காந்தியடிகள். அப்புறம் பாருங்க இந்த பக்கம் ரைட்டு, அம்புஜம்மாள் தம் எழுபதாண்டு நினைவாக நான் கண்ட பாரதம் என்ற அரிய நூலை எழுதியுள்ளார். அம்புஜம்மாள் எழுதியிருக்காங்க நான் கண்ட பாரதம் என்ற அரிய நூலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தாமரை திரு பத்மஸ்ரீ விருதையும் பெற்றுள்ளார் அம்புஜத்தம்மாள். அப்புறம் ஒரு முறை கடலூருக்கு காந்தியடிகளோடு வந்தபோது அவரை சந்திப்பதற்கு தடை விதித்தாங்க. அஞ்சலை அம்மாள் பர்தா வேடமிட்டு குதிரை வண்டியில் காந்தியடிகளை ஏற்றி ஏற்றிச் சென்றார். ஆனால் காந்தியடிகள் அஞ்சலம்மாவை தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைத்தார்.
காந்தியடிகள் யாரை தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு அழைத்தாரு அப்படின்னா காந்தியடிகள் அஞ்சலை அம்மாளை தான் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைத்தார். மூன்றாவதாம் அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள் தான் மேலே பார்த்தோம்ல, நான் கண்ட பாரதம் என்ற அரிய நூலை எழுதினாங்க தன்னுடைய எழுபது ஆண்டு நினைவாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தாமரை திருது விருதும் பெற்றாங்க அம்புஜத்தம்மாள். இவங்க வந்து வசதியான குடும்பத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் நாள் பிறந்தாங்க. வீட்டிலேயே தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம்ங்கிற நாலு மொழிகளிலும் திறம்பட பயின்றாங்க. அன்னை கஸ்தூரிபாயின் எளிமையான தோற்றத்தினால் கவரப்பட்டவர் தான் அம்புஜத்தம்மாள். எளிமையான எளிமையாக வாழ்ந்தார். பட்டு, பகட்டு, ஆங்கிலேய மோகம் ஆங்கில மோகம் அனைத்தையும் துறந்தவர். பல்வேறு கட்டுப்பாடுகள் மிகுந்த குடும்பத்திலிருந்து தம்மை விடுவித்து கொண்டு நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டவர் தான் அம்புஜத்தம்மாள். அப்புறம் வைகோ கோதை நாயகி அம்மாள், ருக்குமணி லட்சுமிபதி முதலியவர்களோடு நட்பு கொண்டு பெண்ணடிமைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் அம்புஜத்தம்மாள். மகாகவி பாரதியாரின் பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டினவர் அம்புஜத்தம்மாள். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக செயல்பட்டார். அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்பாக மறியல் போராட்டம் நிகழ்த்தியதால் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்படி அடைக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு கேட்டாலோ அம்புஜத்தம்மாள். சிறையில் இருந்த போதும் மனம் தளராது த தான் கற்றுக்கொண்ட மொழிகளை பிறருக்கு கற்றுக் கொடுத்தவர். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல் செல்லமாக அழைக்கப்பட்டார். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யாருன்னா அம்புஜத்தம்மாள். தன் செல்வாக்கையோ தந்தையின் செல்வாக்கையோ பயன்படுத்த விரும்பாமல் நேர்மையாக பெண்மணியாக வாழ்ந்து காட்டினார். தந்தையின் பெயரோடு காந்தியடிகளின் பெயரும் இணைத்து சீனிவாசா காந்தி நிலையம் என்ற தொண்டு நிறுவனத்தை, அதாவது காந்தியடிகளின் பெயரையும் இணைத்து சீனிவாசா காந்தி நிலையம் என்ற தொண்டு நிறுவனத்தை அமைத்தார். தன் தந்தையின் பெயரோடு காந்தியடிகளின் பெயரையும் இணைத்து சீனிவாசா காந்தி நிலையம் என்ற தொண்டு நிறுவனத்தை அமைத்தவர் அம்புஜத்தம்மாள். காந்திமதி நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட தமிழக பெண்மணிகளின் வரலாற்றை தெரிந்து கொண்டாயான்னு சொல்லி இது கடிதம் மாதிரி முடிச்சிருக்காங்க. மேலே பாரதத்தாய் வாய்மையும் அறமும் பிறர் தூயர் துயர் களையும் வன்மையும் தியாகமும் இணைதீர் அப்படிங்கிற இந்த பாரத தாய் அப்படிங்கிற இந்த பாடல் வரிகளை பாடியவர் அசலாம்பிகை அம்மையார். இதுவும் தெரிஞ்சுக்கலாம். ஆசிரியர் குறிப்பு மட்டும் பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு: பெயர் வந்து அசலாம்பிகை அம்மையார். பிறந்த ஊர் திண்டுவனத்திற்கு அருகில் உள்ள ரெட்டனை. இவர் இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம். இதெல்லாம் வந்து அசலாம்பிகை அம்மையார் இயற்றிய நூல். இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, சிறந்த பேச்சாளர். இவரை இக்கால ஔவையார் என்று திருவிகா பாராட்டியுள்ளார். திருவிகா இக்கால ஔவையார் என்று யாரை பாராட்டியுள்ளார் அப்படின்னா அசலாம்பிகை அம்மையாரை பாராட்டியிருக்காரு. காந் திருவிக்கா தான் பாராட்டியிருக்கார். யார் இப்படி பாராட்டினாங்கன்னு கேட்டால் திருவிக்கா. திருவிக்கா யாரை வந்து இக்கால ஔவையார்னு பாராட்டினாருன்னு கொஸ்டின் கேட்டால் அசலாம்பிகை அம்மையார். இவர் பலகாலம் திரு திருப்பாதிரி புலியூரில், அதாவது கடலூரில் வாழ்ந்தார். இறுதி காலத்தில் சில ஆண்டுகள் வடலூரில் வாழ்ந்தாங்க. அப்போதும் நானூற்று ஒன்பது பாடல்களை கொண்ட ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்ற என்னும் செய்யுள் நூலை இயற்றினார். ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்னும் செய்யுள் நூலை இயற்றியவர் அசலாம்பிகை அம்மையார். நூல் குறிப்பு: காந்தி புராணம் ஈராயிரத்து முப்பத்து நான்கு பாடல்களை கொண்டது. இந்நூல் காந்தியடிகளை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டது பாடப்பெற்றது. இது கூட T N P S C கேட்டிருக்காங்க இல்லையா? அதாவது இந்த பாரத தாய் அப்படிங்கிற இந்த பாடல் வரி எந்த நூலில் அமைஞ்சது, எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா காந்தி புராணத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. அது எத்தனை பாடல்களை கொண்டது காந்தி புராணம் அப்படின்னா ஈராயிரத்து முப்பத்தி நான்கு பாடல்களை கொண்டது தான் காந்தி புராணம். இந்த நூல் வந்து காந்தியடிகளை தான் பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பெற்றிருக்கு. அசலாம்பிகை அம்மையார் இந்த பாடலில் காந்தியடிகளை தான் பாட்டுடை தலைவராக கொண்டு பாடியிருக்காங்க. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்களை கொண்டது காந்தி புராணம். அடுத்தது விவேக சிந்தாமணி. இது யாருன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க ஆசிரியர். மரபு மரபு சொற்கள் பார்த்துக்கலாம். மொழி மொழித்திறன் பயிற்சியில் யானைக்குட்டி, யானைக்கன்று. விலங்குகளின் இளமை பெயர் அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, பன்றிக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குதிரையை குதிரைக்குட்டி, எலிக்குஞ்சு, யானைக்கன்று, புலிப்பதன். புலிக்குட்டியை மட்டும் புதி புலிப்பதர்னு சொல்கிறாங்க. எருமைக்கன்று, சிங்கங்குருளை. அடுத்தது விலங்குகளின் வாழிடங்கள். ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, யானை கூடம், வாத்துப்பண்ணை, குதிரை கொட்டில்னு சொல்லப்படுது. மாட்டுத் தொழுவம். விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபு. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, சோலைத்தட்டு, சோலைத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல். விலங்கு பறவை இனங்களின் ஒலிமரபு இது பார்த்துட்டோம். அடுத்தது தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னையோலை, மூங்கில் இலை, கமுக கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால். காய்களின் இளநிலை. அவரை பிஞ்சு, மாவடு, முருங்கை பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு. செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம்: ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூஞ்சோலை. அடுத்தது பொருள்களின் தொகுப்பு. ஆட்டுமந்தை, கற்குவியல், சாவிக்கொத்து, திராட்சை குலை, வேலங்காடு, பசுநிறை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், வைக்கோல் போர். பொருட்கேற்ற வினைமரபு. சோறு உண், பழம் தின், கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு. பால் தான் பருகுங்கிறாங்க, நீர் குடி அப்படின்னு சொல்லணும். கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை மேய். குமரன் பாருங்க கீழே பயிற்சி. குமரன் பழம் தின்றான். காலையில் சேவல் டேஸ் காலையில் சேவல் கூவியது. ஆட்டு டேஸ் ஆட்டு மந்தை வருகிறது. எங்கள் ஊரில் வாழை, வாழை என்ன சொல்லணும்? வாழை தோப்பு சொல்லணும். உள்ளது. குயில் கூவியது. இதெல்லாம் வந்து பயிற்சியில் கொடுத்துருக்காங்க. வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.